வணக்கம். மணிரத்னம் படங்கள்லயே ஆகச்சிறந்த அபத்தம் அப்படின்னு தக்லைஃப் திரைப்படத்தை சொல்லலாம். ஏன் அப்படின்னா, மணிரத்னம் இதுவரைக்கும் சமூகத்துக்கு ஏதாவது ஒண்ணு சொல்றது மாதிரி ஒரு திரைப்படம் எடுத்திருக்காரு அப்படின்னா நீங்க எந்த படத்தையுமே பார்க்க முடியாது. ஆனா மணிரத்னத்தை பெரிய இயக்குனர் அப்படின்னு கொண்டாடுவாங்க. இதுல ரொம்ப மோசமா என் சமூகத்தை பத்தி எந்த கவலையும் படாம மணிரத்னம் எடுத்த திரைப்படம் தான் ஆகச்சிறந்த சுதப்பலான திரைப்படம் தக்லைஃப் அப்படிங்கிற திரைப்படம். முதல்ல இந்த படம் மக்களை ஏமாத்துறதுக்கு முக்கியமான பல காரணங்கள் உண்டு. ஒண்ணு என்ன அப்படின்னா, இந்த முதல்ல ஒரு சாக்கு மாதிரி ஒண்ணு சுத்திக்கிட்டு கமல்ஹாசன் வருவார்ல, வந்துட்டு என் பேரு ரங்க ராய சக்திவேல் ஏதோ சொல்லுவார். அப்புறம் நாயக்கர்லாம் போட்டிருந்துச்சு. அப்புறம் பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் அந்த நாயக்கரை தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு அதுக்கு பிறகு கமல்ஹாசனை பார்த்த உடனே பல பேர் உண்மையிலே பெரிய தக்கு போல இருக்கவர், எப்படியும் ஒரு 10,000 20,000 பேரை கொன்றுவார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் பல பேர் படம் பார்க்க போனது. ஆனா படத்துல என்ன சிக்கல் அப்படின்னா, அது ஒரு ஏறத்தாழ 5:30க்குள்ள வண்டிங்கிறதுக்கு இந்த படம் ஆகி போச்சு. அப்படின்ன உடனே பெரிய குழப்பம் பல பேருக்கு. இது என்ன மாதிரி படம், என்ன டிசைன்ல போகுது, என்ன கணக்குல போகுது அப்படின்னு பல பேர் யோசிச்சுக்கிட்டு இந்த படத்துக்கு ஏன்டா வந்தோம் அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு பக்கம் போய் சேர்ந்துட்டாங்க. அதுலயும் குறிப்பா எத்தனை பேரை வந்து மணிரத்னம் ஏமாத்திருக்காரு அப்படின்னா, ஒரு பக்கம் கமல்ஹாசனை ஏமாத்திருப்பார் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா கமல்ஹாசன் இவருடைய மாமனார். இன்னொன்னு, இவருக்கு எந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரியில பேர் இருக்கும் அதே அளவுக்கு கமல்ஹாசனுக்கு பேர் இருக்கு. அதனால கமல்ஹாசனுக்கு கதை தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே நேரத்துல சிம்பு, த்ரிஷா, இன்னும் சொல்ல போனா AR Rahman, இவ்வளவு பேரை காத்திருந்து பழி வாங்கினாரா மணிரத்னம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன் அப்படின்னா, இந்த படத்தில் உள்ள டிசைன்ஸை நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, த்ரிஷாவை ஏறத்தாழ இத்தனை வருஷம் த்ரிஷா வந்து சினிமாவில் நடிச்சதுக்கும் இந்த படத்துல த்ரிஷா நடிச்சதுக்கும் ஏகப்பட்ட வேறுபாடு உண்டு. என்ன அப்படின்னா, இந்த படம் ஏறத்தாழ, அதாவது நாயகன் திரைப்படத்துல அப்படி ஒரு விலைமாது ஒரு கேரக்டரை காட்டியிருப்பாங்கங்க. அது மாதிரி வம்படியா அப்படி ஒரு கேரக்டர் காட்டணுங்கிறதுக்காக திணிக்கப்பட்ட கேரக்டர் தான் த்ரிஷா அப்படிங்கிற கேரக்டர். த்ரிஷா கேரக்டர் தூக்கிட்டா கூட இந்த படத்துக்கு எந்த வித சேதாரமும் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். தூக்கிட்டா நம்ம படம் கொஞ்சம் மெருகோட இருந்திருக்கும், அது வேற. ஆனா நாயகன் படத்துல நான் சிரித்தால் தீபாவளி அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த ஒரு பாட்டு அவ்வளவு இலக்கிய ரசனையோட அவ்வளவு இலக்கிய தரத்தோட அந்த பாட்டை பண்ணியிருப்பாரு புலவர் புலமைப்பித்தன். அதே மாதிரி காட்சியும் சரி, இசைஞான இளையராஜாவும் சரி, அந்த பாட்டை வேற ஒரு இடத்துக்கு எடுத்து கொண்டு போய் சேர்த்திருப்பாங்க. நீங்க அதை நினைச்சிட்டு இதை கொண்டு வந்துட்டு இதுல ரொம்ப ஆகச்சிறந்த ரொம்ப கோபமா வந்தது எந்த இடம் அப்படின்னா, ஒரு 65 வயசு அந்த கமலுக்கு அந்த படத்துல கேரக்டர் கிட்டத்தட்ட 65 வயசு மதிக்கத்தக்க ஒரு கிழவனை 30 வயசு மதிக்கத்தக்க ஒரு பொம்பளால வந்து அந்த கன்னத்தை கடிக்கிறது, தாடியோட கன்னத்தை கடிக்கிறது இருக்குல்ல, காம வெறியில, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி குடும்பத்தோட இந்த படத்தை போய் பார்க்க முடியும் அப்படிங்கிற அவ்வளவு ஒரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய காட்சி அந்த காட்சி இருந்தது. இதையும் தாண்டி என்ன அப்படின்னா, அந்த முறகட்ட கணக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னடா முறகட்ட கணக்கு அப்படின்னா, அப்பா வச்சிருந்த ஒரு பொம்பளால புது மக வச்சிருக்கேன் அப்படின்னா அது என்ன கணக்கு? அது வளர்ப்பு தந்தையா இருந்தாலும் தந்தை தானே. அப்ப என்ன அப்படின்னா, எந்த வித முறையுமே மணிரத்னத்துக்கு தெரியாதா? மணிரத்னம் தெரியாதா? இல்ல கமல்ஹாசனுக்கு தெரியாதா? இல்ல சமூகத்துல வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு கமல்ஹாசனும் மணிரத்னமும் இருக்காங்களா அப்படிங்கிற இந்த கேள்வியும் நமக்குள்ள இந்த படத்துக்குள்ள ஒரு பக்கம் கேட்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி சிம்பு சிம்பு தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறது வேற. ஆனா கமல்ஹாசன் எப்படி நடிச்சிருக்காரோ அந்த அளவுக்கு சிம்பு நடிச்சிருக்காரு. ஆனா சிம்பு சரியா பயன்படுத்திருக்காங்களா அப்படின்னா சிம்பு சரியா பயன்படுத்தலை. என்னன்னு சொல்ல போனா வயசான மனுஷனுக்கு 2 துணை, ஒன்னு அபிராமி, இன்னொன்னு த்ரிஷா. அதே நேரத்துல இளைஞனா இருக்கக்கூடிய சிம்புவுக்கு ஒரே ஒரு துணை கூட கிடையாது. அது கூட கமல்ஹாசன் வச்சிருந்த துணையை பின்னாடி சேர்த்துக்குவார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது இப்படி ஒரு பக்கம் போகுது. சரி, கதையில கவனிச்சு பார்த்தீங்கன்னா எந்தவித கவனமும் செலுத்தாம கதை ஒரு பக்கம் அவரால் விருப்பப்பட்ட பக்கமெல்லாம் எழுதியிருப்பார் போல இருக்கு. இல்லைன்னா மணிரத்னம் வந்துட்டு வாங்க நீங்க கேமரா வைங்க, சரி இதை எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல இருக்கு. அதனால விருப்பம் எங்கெங்கெல்லாம் விருப்பப்பட்டாங்களோ அப்படியெல்லாம் கேமராவை வச்சு அப்படியெல்லாம் போய், இதை விட பெரிய கொடுமை என்னன்னா கமல்ஹாசன் தள்ளி விடுறதுக்கு ஒரு இடம் கொண்டு போய் வைப்பாங்க. சம்மந்தமே இல்லாமல் நேபாள் சைடு கொண்டு போய் அதில் வந்து மேலே இருக்கக்கூடிய சிவலிங்க மாதிரியானதெல்லாம் காட்டி சம்மந்தமே இல்லாமல் கமல்ஹாசனை தள்ளி விட்டு அந்த இடம் எதுக்கு அப்படின்னு இப்போ வரைக்கும் அந்த படக்குழுவுக்கு தெரிஞ்சா தெரியலையா அப்படிங்கிற இந்த ஒரு பெரிய சந்தேகத்தை இந்த படம் முழுக்க ஒரு பக்கம் எழுப்பிக்கிட்டே இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, இதெல்லாம் யோசிச்சுங்களேன். இதை விட தாண்டி AR ரஹ்மான வஞ்சம் தீர்த்திருக்கிறதுல யாரு? மணிரத்னம். எவ்வளவு நாள் சேர்த்தாரு அப்படின்னு தெரியல. ஆனா அவர் சொன்னாரு 9 பாட்டு வச்சிருக்காரு, 10 பாட்டு வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னார். ஏதோ 10 பாட்டு 8 தொகை மாதிரி 10 பாட்டு வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாரு. நான் கூட என்ன நினைச்சேன் அப்படின்னா, சரி 10 பாட்டையும் படத்துல சேர்த்திருப்பாங்க போல இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்துச்சு. ஆனா படத்தை போய் பாக்குறப்ப தான் பாதிக்கு போறப்ப தெரிஞ்சு ரஹ்மானை கிட்டத்தட்ட ஏறத்தாழ மணிரத்னம் பணி வாங்கிட்டாரு அப்படிங்கிறத நம்மளால உணர்ந்துக்க முடிஞ்சு. இன்னொன்னு என்ன தெரியுமா, இந்த படத்துடைய தோல்விக்கு இந்த ரஹ்மான மாதிரி சரியா பயன்படுத்தாதது இந்த படத்துடைய தோல்விக்கு ரொம்ப முக்கியமான காரணம். என்ன அப்படின்னா, மக்கள் வந்துட்டு ஒரு பாட்டு கேட்டாங்க அப்படின்னா சரி இந்த பாட்டை எப்படி காட்சிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல படம் பார்க்க போவாங்க. அதுலயும் குறிப்பா முத்தமிழை பாட்டு விண்வெளி நாயகாவை பல பேர் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா கமல்ஹாசன் உலகநாயகன் அப்படிங்கிற இடத்துல தாண்டி விண்வெளி நாயகனுக்கு போயிட்டாரு. அது யாரு பேர் வச்சாங்க யார் வச்சாங்க அப்படின்னு தெரியாது, விட்டுருங்களேன். அவர் ஆகச்சிறந்த நடிகர் வேற. ஆனா கமல்ஹாசன் வந்துட்டு விண்வெளி நாயகா படத்தை பாட்டை எப்படி ஷூட் பண்ணியிருப்பாங்க, அந்த எந்த அளவுக்கு அவருக்கு ஹை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பல பேர் போய் உட்கார்ந்து அப்படின்னா விண்வெளி நாயகாவில் ஒரே ஒரு வரி மட்டும்தான் வருது. எங்க அப்படின்னா அவர் கடைசியில வந்துட்டு அறுவடை பண்ணுவார். அதுலயும் அந்த அறுவடை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த அறுவடை பண்ணதில் சம்பந்தமே இல்லாம விண்வெளி நாயகா அப்படின்னு போட்டா இப்போ மக்கள் என்ன அப்படின்னா அட போங்கப்பா அப்படிங்கிற இடத்துக்கு மக்கள் வந்து சேர்ந்துருவாங்க. அப்ப இந்த விண்வெளி நாயகா பாட்டு இனிமேலுக்கு யாராவது நம்ம போட்டு கேட்டோம் அப்படின்னா அந்த பாட்டை நிப்பாட்டுப்பா அப்படின்னு தோணும். ஏன்னா கமல்ஹாசனே கடுப்பாயிருவாரு, விட்டுருங்கப்பா அப்படின்னு. அதே மாதிரி முத்தமழை பாட்டு அதுக்குள்ள நடந்த அரசியல் இருக்குல்ல, இந்த அரசியல்லாம் எதுக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த முத்தமலை பாட்டுக்கு உள்ள பல பேர் ஒரு பெரிய கற்பனை வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு கதாநாயகனோட ஒரு தலைவன் தலைவி, இந்த தலைவிக்கு வந்து தலைவனை பத்தின ஒரு ஏக்கம் இருக்கு. இதுவரைக்கும் இருந்த இந்த மாதிரியான படங்கள் முழுக்க சொல்லுல கவிதையில வடிச்ச பாடல்களா இருக்கும்.
அதே மாதிரி இசையில உச்சம் தொட்ட பாடல்களா இருக்கும். அது முழுக்க தன்னுடைய நாயகனுக்கான கனவுல, என் கனவுல வந்து போயிட்டாங்க, நிஜத்துல வரல, என்னை விட்டுட்டு போயிட்டான் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துல பெண் பாடக்கூடிய பாட்டு. சரி, இந்த பாட்டை என்ன மாதிரி காட்சிப்படுத்திருக்காங்க அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா, காட்சிப்படுத்தலே இல்லாத ஒரு பாட்டா இந்த பாட்டு ஒரு பக்கம் போயிருச்சு. இன்னொரு பக்கம் நீங்க கவனிச்சு பாருங்க, ஜிங்குஜா பாட்டு பல பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இனிமேல் கல்யாண பாட்டே அதாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, என்னடா கல்யாண பாட்டு அப்படின்னா சம்பந்தமே இல்லாம ரெண்டு ஆட்டத்தை போட்டு ரெண்டு கூத்தாட்டத்தை போட்டு அந்த பாட்டை ஒரு பக்கம் முடிச்சு விட்டுருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பாட்டு வருமே, அஞ்சு வண்ண பூவே. ஆனா என்னமோ பரவாயில்ல, அஞ்சு வண்ண பூவே மட்டும் 2-3 இடத்துல அஞ்சு வண்ண பூவே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை விட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு கலைஞன் வேலை மனக்கெட்டு இவ்வளவு பாட்டை தயார் பண்ணி இந்த பாட்டு மக்கள் மத்தியில போய் சேர்ந்துருச்சு. இப்ப இவ்வளவு பாட்டு மக்கள் மத்தியில போய் சேர்ந்துச்சு அப்படிங்கிறப்ப இந்த பாட்டை ஏன் காட்சிப்படுத்துறதுக்கான நேரத்தை ஒதுக்கல? ஒரு சண்டை காட்சியை சம்பந்தமே இல்லாம ஏறத்தாழ ஒரு 25 நிமிஷம் ஒரு சண்டை காட்சியை வைக்க முடியுது. சம்பந்தமே இல்லாம ஒரு கதாநாயகன் நீங்க ஜெயிலுக்கு போயிட்டு ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி ஏதோ த்ரிஷாவை வர சொல்லி அங்கேயே ஒரு இன்னொரு ஃபர்ஸ்ட் நைட் மாதிரி ஒரு லாஸ்ட் நைட் ஒன்று நடக்குது, த்ரிஷா வர சொல்லி. இப்ப இந்த மாதிரி காட்சிகள்லாம் இந்த படத்துக்கு என்ன தொடர்பு? இந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் வச்சுட்டு நமக்கு என்ன அப்படின்னா, வயசான காலத்துல மணிரத்னத்துக்கு ஏதாவது வக்கரம் இருந்திருக்கும் போல இருக்கு. இந்த காலகட்டத்துல நம்ம அனுபவிக்க முடியாத எல்லாம் சினிமாவில காட்டுவோம்னு நினைச்சிருப்பார் போல இருக்கு. கமல்ஹாசன் கூட அப்படி இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன், நமக்கு என்னன்னு தெரியல. ஒருவேளை சேர்த்து இந்த மாதிரி வச்சாங்களா அப்படிங்கிற இதையும் நமக்கு ஒரு பக்கம் யோசிக்க வேண்டியிருக்கு. அப்ப இந்த முத்தமிழை பாட்டு இந்த மாதிரி பாடல்கள் முழுக்க ஒரு பக்கம் வைக்கல அப்படிங்கிறப்ப ரசிகர்கள் என்ன அப்படின்னா, இந்த அஞ்சரைக்குள்ள வண்டி மாதிரி படம் பார்க்க போவாங்க ஒரு சில பேர். இப்படி படம் பார்க்க போறப்ப அந்த அவன் போஸ்டர்ல பார்த்த காட்சி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சீட்டை உடச்சி விட்டு வந்துருவான் ஒரு சில பேர். இப்போ அதே மாதிரி தான் இப்படி பாடல்கள் இருக்கே, இந்த பாட்டெல்லாம் எப்படி காட்சிப்படுத்திருக்காங்க அப்படின்னு போனா எந்த பாட்டையும் காட்சிப்படுத்தாம சம்பந்தம் இல்லாம 5:30க்குள்ள வண்டி, 6:30க்குள்ள வண்டி, 7:30க்குள்ள வண்டி எல்லாம் படத்துல வச்சு அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டு வகையான ஏமாற்றத்தை மக்கள் சந்திக்கிறதுக்கான இந்த படத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்துட்டு முதல்ல சொன்னல இந்த கமல்ஹாசன் இந்த போர்வையை போத்துறது, அப்ப 1000 பேர் கொள்வார் அப்படின்னா அப்படி ஒரு வாய்ப்பும் இல்லை. இல்ல பாடலை சரியா காட்சிப்படுத்திருக்காங்க அப்படின்னா அப்படி ஒரு வாய்ப்பும் இல்லை. இல்ல 5:30க்குள்ள வண்டி கணக்குல போவோம் அப்படின்னு பல பேர் அப்படி போயிருந்தா கூட அதுக்கான வாய்ப்பும் இல்லை. அப்போ கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான ஏமாற்றம், இன்னொன்று எரிச்சலை தரக்கூடிய வகையில இந்த படத்துக்கான எல்லா வடிவமைப்பையும் பண்ணியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இந்த படத்தை ஏன் ஓட வைக்கலாம்னு முயற்சி பண்றது தான் அடுத்த வேலைகள் பார்த்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இவங்க எப்படி ரஷ் போட்டு பார்த்துருப்பாங்க, 10 முறையாவது பார்த்துருப்பாங்க. எடிட்டரை வந்து எடிட்டர் முறையா வேலை வாங்கலை அப்படிங்கிறதான் யதார்த்தம். இன்னொன்று, வேலுமண கிடந்த படத்துடைய ஒளிப்பதிவாளர் அவ்வளவு அழகா பண்ணியிருக்காரு, அவருக்கு இடம் கொடுக்கல. இது இன்னொன்று. இந்த படம் ஓடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா கண்டிப்பா முன்னாடி போடாசெல்லாம் போட்டு பார்த்து அதுக்கு பிறகு முடிவு பண்ணது படம் தேராது அப்படின்னு. தேராதுன்னு வகை பிறகு வேற வகையில தேத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சின்மயி பிரச்சனையை கோத்து விடுறாங்க. இதுல பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, தீன்னு ஒரு பொண்ணை பாட வைக்கிறாங்க. அது சின்ன பொண்ணு. அந்த பொண்ணை பாட வைக்கிறது யாரு? AR Rahman தான் பாட வைக்கிறாரு. பாட வச்ச பிறகு அதே தீய நீங்க ஷோவுக்கு வெளியில வந்து தீ வரலைன்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க, வேலை இருக்கு அப்படின்னாங்க. ரஹ்மான் கூப்பிட்டு தீ வரமாட்டாங்களா அப்படிங்கிறது இந்த கேள்வி இருக்கு. இப்போ அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா, எவ்வளவு கான்ட்ரவர்சி அந்த படத்துக்காக கிளப்பி விட்டாங்க அப்படின்னு கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த சினிமா வந்து ஓடாத சினிமாவை ஓட வைக்கிறதுக்கான அரசியல் என்ன அப்படின்னு நமக்கு புரியும். அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, சின்மயியை பாட வைக்கிறாங்க. சின்மயியை பாட வச்சா ஒரு குரூப்பு அவங்களே கிளம்புறாங்க. என்ன அப்படின்னா, சின்மயி குரல்ல பாடுங்க, காதல் வழியுது, காமம் வழியுது, இந்த தீ குரல்ல அது இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம கேட்கறது என்ன அப்படின்னா, அதாவது ஒரு பாட்டு பாடுறது கண்டிப்பா இசையமைப்பாளரை தாண்டி ஒரு பாடகி பாட முடியாது. தீயாவே இருக்கட்டும், யாராவே இருக்கட்டும், நம்மளை பொறுத்த வரைக்கும், நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் சினிமா துறையில ஒரு பாட்டு வந்துச்சு அப்படின்னா, சமகாலத்தில் ஏறத்தாழ 70களுக்கு பிறகு ஒரு பாட்டு வந்துச்சு அப்படின்னா, அந்த பாட்டு அதாவது இயக்குனரை தாண்டி, பாடலாசிரியரை தாண்டி, இசையமைப்பாளரை தாண்டி அந்த பாட்டுக்கான முழுமையான பாவத்தை யோசிக்காம கொடுக்கறது எஸ்பிபி மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. மற்ற எல்லாருக்கிட்டையும் கேட்டு தான் வாங்கணும். அது மலேசியாவா இருந்தாலும் சரி, மனோவா இருந்தாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, இந்த வந்து இதை கொஞ்சம் இது பண்ணுங்க, இதை கொஞ்சம் கூடுதலாக பண்ணுங்க, இதை கொஞ்சம் குறைச்சி பண்ணுங்க அப்படின்னு கேட்டு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இண்டஸ்ட்ரியில சொல்றாங்க. அப்போ நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ முத்தமழை பாட்டுக்கு தீ கிட்ட AR Rahman ஏன் கேட்டு வாங்கல? காதல் வழியிற பாட்டு, காமம் வழியிற பாட்டு, அப்போ நீங்க தீ கிட்ட கேட்டு வாங்கியிருக்கணும், ஏன் கேட்டு வாங்கல அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அப்ப இன்னொன்னு என்ன அப்படின்னா, அடுத்து இப்ப சின்மயி கிட்ட எப்படி கேட்டு வாங்கினாரு? அப்ப சின்மயி மேடையில பாடுறதுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் ஒரு 10 முறையாவது இந்த பாட்டை ரிஹர்சல் பார்த்திருப்பாங்க. நமக்கு இதுல இன்னொன்னு இருக்கு, இதே சின்மயி மற்ற மொழிகள்ல பாடியிருக்காங்க. இந்த மற்ற மொழிகள்ல சின்மயி பாடும்போது எதுக்கு சின்மயியை வந்து தமிழ்ல பாட வைக்காம தீய பாட வச்சுட்டு ஒரு சின்ன பொண்ணை, இல்லைங்க சின்மயி இதுதான் சூப்பருங்க, தீ வந்து மோசம்ங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இண்டஸ்ட்ரியில ஒரு வளரக்கூடிய ஒரு பொண்ணை எதுக்கு அசிங்கப்படுத்தணும்? இந்த கேள்வி எல்லாம் இருக்கு. ஏன்னா 10 முறை பாடி பண்ணித்தான் இந்த பாட்டுக்கே வர முடியும் சின்மயி குறைஞ்சபட்சம். அப்ப ஒரு பொண்ணை பாட வச்சுட்டு இன்னொரு பக்கம் அசிங்கப்படுத்திட்டு, இன்னொன்னு என்னைக்கோ போன வந்து வைரமுத்து சின்மயி பிரச்சனைய மறுபடியும் கிளப்புறதுக்கு ஒரு செட்டு கொண்டு வர்றாங்க. அது கிளப்புறதுக்கான தேவை என்ன இருக்கு? அதாவது அப்படி சின்மயி தமிழ்ல பாடக்கூடாது அப்படின்னு எங்கேயாவது யாருக்காவது ஏதாவது எந்த சரத்துலையாவது எந்த சட்டத்திலையாவது இடம் இருக்கா? இல்ல அது மாதிரி எதுவும் இருந்தா கூட யாராவது பேப்பர்ல காட்டலாம். சின்மயிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு பெண்ணா வடிவேலு பிரச்சனை தான். வடிவேலு காக்கா உட்கார பணம்பலம் விழுந்தது மாதிரி ஜெயலலிதா பிரச்சனைய அவன் தேர்தலில் பேசினார் 11ல. அதுல வந்து ஜெயலலிதா அந்த அளவுக்கு வடிவேலுக்கு வந்து பேன் பண்ற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஆனா என்ன அப்படின்னா, வடிவேல் பண்ண ஏகப்பட்ட சேட்டையில, வடிவேல் பண்ண இம்சையில பல இயக்குநர்கள், பல கதாநாயகர்கள் எப்ப ஆலங்குடி சாமின்னு கும்பிட்டு விட்டு வடிவேலை காலி பண்ணி விட்டாங்க. இதுதான் சின்மயிக்கும். ஏன் அப்படின்னா, நாளைக்கு வைரமுத்துக்கு நடந்தது நாளைக்கு நமக்கு நடக்காதா அப்படிங்கிற பல தயாரிப்பாளர்கள், பல இயக்குநர்கள், பல இசையமைப்பாளர்கள் நமக்கு ஏன்டா வேண்டாத வேலை அப்படின்னு சின்மயியை விட்டு ஒதுக்குறாங்க. அதுக்கு என்ன இன்னொரு பாடம் கற்பிக்கிறாங்க அப்படின்னா, இது வைரமுத்து தாப்பா வந்து இதெல்லாம் பேன் பண்ணி பாடக்கூடாது விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற இன்னொன்னையும் கிளப்புறாங்க. அப்ப நீங்க இன்னொரு பக்கம் கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு சினிமா அப்படிங்கிறது எப்படிப்பட்டது, ஒரு சினிமா எடுக்கிறதுக்கான தரம் என்ன, இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம அதை மக்களை பத்தி எந்தவித கவலையும் படாம மணிரத்னம் மாதிரியானவங்க செல்வ செழிப்புல இருந்துகிட்டு சமூகம்னா என்னன்னு தெரியாத மணிரத்னம் மாதிரியானவங்க ஏதாவது ஒரு படம் அப்படிங்கிற வகையில ரிட்டையர் ஆன காலத்துல அந்த படத்தை எடுக்கிறேன் அப்படிங்கிற வகையில வந்துட்டு இதுக்கு ஏகப்பட்ட பில்டப் எல்லாம் கொடுத்து இந்த படத்தை அப்படி பண்ண போறோம், இப்படி பண்ண போறோம், இப்படி பண்ண போறோம், இது சம்பந்தமான அவர் பேசாம பல பேரை கிளப்பி விட்டு கமல்ஹாசன் உள்பட ரொம்ப தெளிவா எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு இந்த படம் ஓடாதுங்கிறதுக்காக கமல்ஹாசன் தெரிஞ்சுதான் பின்னாடி பேட்டி கொடுக்குறாரு. இன்னொரு பல பிரச்சனைகள்லாம் கிளம்புது. இவ்வளவெல்லாம் கிளம்பி இந்த படம் ஓடாது அப்படின்னு தெரியும். அப்போ ஒரு திரைப்படத்தை ஓட வைக்கிறதுக்கு யார் யாரையெல்லாம் காவு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது ஆகச்சிறந்த சினிமாவில் இருக்கக்கூடிய மட்டமான அரசியல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, இதை விட்டுருங்களேன். இன்னொரு பக்கம் மணிரத்னம் யாரு? ஆகச்சிறந்த இன்னைக்கு தமிழ்ல அடையாளம் மணிரத்னம் மாதிரி வரணும் அப்படின்னு பல பேர் போவாங்க. ஆனா அப்படிப்பட்ட மணிரத்னம் யார வருது? இந்த காலகட்டம் இருக்குல்ல, இந்த சிக்கலான காலகட்டம். ஏன்னா அவர் காலகட்டத்தில் இருந்த சினிமா வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமா வேற. ஆனா மணிரத்னம் மாதிரியானவங்க என்ன வேலை பார்த்திருக்காங்க அப்படின்னா, லோகேஷ் கனகராஜ் மாதிரி உள்ளவங்களை தன்னுடைய ஐக்கானா வச்சிருக்காரு. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப மோசமான விஷயம். அவர் யாரை ஒருவேளை ஐக்கானா வச்சிருக்கலாம் அப்படின்னா தடுமாற்றம் கண்டிப்பா வரும். யாரை வச்சிருக்கலாம் அப்படின்னா, நேற்று ஒரு சின்ன பையன், 24 வயசு பையன், டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை படம் போடுற அன்னைக்கு வரைக்கும் என் படத்துக்கு எந்த வித விளம்பரமும் கிடையாது. என் நண்பர் இந்த படத்துல பாடலாசிரியர் மோகன்ராஜன் இந்த பாட்டு எழுதியிருக்காரு எல்லா பாட்டையும். அவர்கிட்ட யதார்த்தமா பேசிக்கிட்டு இருக்கப்ப என்ன சொன்னார் அப்படின்னா, தலைவரை வாய்ப்பு இருந்தா அந்த படத்தை போய் பாருங்க அப்படின்னாரு. எனக்கு என்னடா மனுஷன் இப்படி சொல்றாரு அப்படின்ட்டு படத்தை போய் பார்த்தா ஏகப்பட்ட ஆச்சரியம். ஏன் அப்படின்னா, டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிற படத்துல இலங்கையிலிருந்து அகதிகளை தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. ஆனா என்னங்க, ஒரு போட்டை கூட காட்டல, கடல்ல ஒரு கடற்கரையை மட்டும் காட்டிட்டு அப்படியே வர்றாரு இயக்குனர். ஏன்னா போட்டை காட்டினா குறைஞ்சபட்சம் அதுக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் செலவாகும் அப்படின்ட்டு யதார்த்தமா சென்னையில ஒரு கோடம்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன தெருவுல ஒரு படத்தை முடிச்சிடறான் ஒரு மனுஷன். 24 வயசு பையன் கோடம்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தெருவுக்குள்ள 2-3 காரு, 4-5 வீடு வாடகைக்கு எடுத்து இந்த படத்தை முடிச்சிட்டார். இந்த படத்துல ஒரு விரசம் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த படம் வந்து நீங்க வரலாறு காணாத வெற்றி அடையுது. மொத்த செலவு எவ்வளவு கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி லப்பர் பந்து அப்படிங்கிற திரைப்படம், அதாவது இருக்கக்கூடிய சாதிய மோதல்களுக்கு இவ்வளவு அழகா தீர்வு சொன்ன ஒரு திரைப்படமா பச்சைமுத்துடைய திரைப்படம் அவ்வளவு அழகா படத்தை பண்ணியிருப்பாரு. ஒருவேளை மணிரத்னம் இந்த மாதிரியான சின்ன பசங்களாம் எவ்வளவு அறிவோட இருக்காங்க, சின்ன பசங்களாம் எப்படி சமூக அக்கறையோட இருக்காங்க, அப்படி சின்ன பசங்கள்லாம் இருக்கிறப்ப நமக்கு கொஞ்சமாவது சமூக அக்கறை வரணுமே அப்படின்னு கொஞ்சம் கூட மணிரத்னம் யோசிக்காம இப்ப இந்த மாதிரி ஒரு மோசமான கேவலத்திலையும் கேவலமான ஒரு அஞ்சரைக்குள்ள வண்டியை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு தக்லைஃப் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அப்போ லோகேஷ் கனகராஜே வந்து சமூகத்துக்கு எதிரான ஆள் தான். அவர் படம் சூப்பரா பண்ணுவாரு, காட்சி சூப்பரா இருக்கும். எதுக்கு சூப்பரா இருக்கும் காட்சி? மக்களுக்கு சொல்ல வர்ற கருத்து என்ன? 200 ரூபா ஒருத்தன் வந்து உங்களுக்கு பணம் கொடுத்து படத்தை பார்க்குறான், அவன் நேரம் 5 மணி நேரத்தை அவன் வந்து கழிச்சிட்டு உங்களோட படத்தை பார்க்குறான் அப்படின்னா அவனுக்கு நீங்க எதிராக இருந்தீங்கன்னா நீங்க யாரு அப்படிங்கிற இத்தனை கேள்வி இருக்கும். அப்ப மணிரத்னம் என்ன அப்படின்னா, வயசு தாண்டின உடனே இந்த மூளை குழம்பு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி மணிரத்னம் என்ன பிரச்சனை அப்படின்னா, மூளை குழம்பி அப்படி இருக்கிறதா இப்படி இருக்கிறதா அப்படிங்கிறது இல்லாம ஒரு பக்கம் வந்து லோகேஷ் கனகராஜ் மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சரைக்குள்ள வேண்டிய படத்தை எடுத்து வச்சுட்டு இதுல த்ரிஷாவில இருந்து அவ்வளவு பேரையும் ஓட்ட விட்டுட்டு நீ இன்னொரு பக்கம் AR ரகுமானையும் இதுக்குள்ள வந்து பழி வாங்கி இருக்காரு அப்படிங்கிறதா யதார்த்தம். இனிமேலுக்கு மணிரத்னம் மாதிரியான இயக்குநர்கள் ஒண்ணு நல்ல கதை அமைப்பு, கதை தெரிஞ்சவங்கள்ட்ட கதையை கேட்டு வாங்கி மக்களோட இருக்கக்கூடிய பல பேரை வச்சு இந்த கதையை வடிவமைச்சு அதுக்கு பிறகு படம் எடுத்தா எடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பல பேரை வந்து காவு வாங்கிட்டு படம் எடுக்கிறது அப்படிங்கிறது நியாயம் இல்லை. பேசாம எங்கேயாவது போய் டூரிஸ்ட் கிரிஸ்ட் போயிட்டு வரலாம் அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.